மும்பை ரோடே ரொம்பவே விரிச்சோடி போய் இருந்தது. பாதி ராத்திரிக்கும் மேல அதிக நேரம் ஆயிடுச்சு. கிஷன் தன்னோட பைக்கை அந்த ரோட்ல ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தாரு. அந்த பைக்கில் அவருக்கு பின்னாடி அவருடைய மனைவி ரஷ்மி உட்காந்துருந்தா. உங்களால இந்த பைக்கை இன்னும் கொஞ்சம் வேகமா ஓட்ட முடியாதா?
இன்னும் எவ்வளோ வேகமாக ஓட்டுறது ரஷ்மி? இதுக்கு மேலே அதிகமாக வேகமாக ஓட்டினா அப்புறம் நீயே சொல்லுவ பைக்கை கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுங்கன்னு.
நான் தான் உங்ககிட்ட சொல்றேன்ல, பேசாம ஷம்பு காக்காவோட கார்ல போகலான்னு. ஆனா உங்களுக்கு பைக்ல போறதுல என்னதான் சந்தோஷமோ தெரியல.
எனக்கு காரை விட பைக் ட்ராவல் பண்ணுறது தான் ரொம்பவே பிடிக்கும்.
கார்ல வந்திருந்தா இந்நேரம் போய் சேர்ந்துருக்கலாம். இப்போ ஷம்பு மாமாவோட குடும்பம் நமக்காக காத்திருந்து காத்திருந்து இந்நேரம் தூங்கியே இருப்பாங்க.
இல்லை ரஷ்மி, எனக்கு என்னோட சித்தப்பா சித்தியை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். அவங்க இப்போவும் நமக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
கிஷன் இப்படிதான் சொன்னாரு. அப்பதான் ஒரு ட்ரக் பின்னாடி இருந்து ரொம்ப வேகமா வந்தபடி கிஷனோட பைக்கை தாண்டி முன்னாடி போச்சு. கிஷன் பைக்ல ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வந்தாரு. ஆனா அந்த ட்ரக் கிஷனை முன்னாடி போறதுக்கான வழியே விடாம போய்கிட்டு இருந்தது.
இந்த ட்ரக் டிரைவர் என்ன இவ்வளோ மோசமானவனாக இருக்கான்? பைக் ஹார்னோட சவுண்டு காட்டுக்குள்ளே இருக்கிற மிருகங்க காதில் கூட கேட்கும். ஆனால் இந்த டிரைவர் காதில் கேட்கவே இல்லை போல.
இப்படி சொல்லிட்டு கிஷன் பைக்கை ஓட்டிக்கிட்டே சத்தமான குரல்ல என்ன சொன்னார்னா,
ஏய் இங்கே பாரு ட்ரக் டிரைவர், உனக்கு என்ன செவிடா? இவ்வளோ நேரமாக நான் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். நான் முன்னாடி போகிறதுக்கு நீ ஏன் இடம் கொடுக்கவே மாட்டேங்கிற?
கிஷன் இப்படிதான் சொன்னாரு. அப்போதான் அந்த ட்ரக் திடீர்னு வந்து நின்னுச்சு. அந்த ட்ரக் திடீர்னு நின்னதுனால கிஷன் ரொம்ப வேகமா வந்து தன்னோட பைக்கை நிறுத்தினாரு. கிஷன் உடனே அந்த பைக்கை நிறுத்திட்டு நேரா அந்த ட்ரக்கு கிட்ட போய் ரொம்ப கோவத்தோட என்ன சொன்னார்னா,
நீ என்ன இவ்வளோ மோசமான ஆளாக இருக்க? யாராவது இவ்வளோ சடனாக ட்ரக்கை ஸ்டாப் பண்ணுவாங்களா? நான் மட்டும் கரெக்டான டைமுக்கு பிரேக்கை பிடிக்கலனா என்னோட தலை நேராக உன்னோட ட்ரக்கில் தான் வந்து அடிச்சிருக்கும். அப்புறம் என்னோட ஒய்ஃபுக்கும் அடிபட்டிருக்கும். இப்போ நீயே உன் ட்ரக்கை விட்டு கீழே இறங்கி வரியா, இல்லை நானே வந்து உனக்கு பதில் சொல்லவா?
அப்பதான் ஒருத்தர் ட்ரக்ல இருந்து குதிச்சு கிஷனுக்கு முன்னாடி வந்து அந்த ஆள் நின்னாரு. அப்புறம் ஒரு விசித்திரமான முறையில கிஷனை பார்க்க ஆரம்பிச்சான். அந்த ஆளோட கண்களை பார்த்துட்டு கிஷனும் அப்புறம் அவருடைய மனைவி ரஷ்மியும் ரொம்ப பயத்துல அப்படியே உறைஞ்சு போய் நின்னாங்க.
என்னாச்சு? உன்னோட வாயில என்ன ஐஸா வச்சிருக்க? நீ யாரு? எனக்கு என்ன தோணுதுன்னா நான் இதுக்கு முன்னாடியே உன்னை வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. என்ன நல்லா ஜாக்கிரதையா பாரு, உனக்கு நல்லா ஞாபகம் வரும்.
கிஷன் அந்த ஆளை ரொம்பவே கூர்ந்து பார்த்தாரு. அப்புறம் கிஷன் நடுக்கமான குரல்ல என்ன சொன்னார்னா,
டிரான்ஸ்போர்ட்டர், இது நடக்க வாய்ப்பே இல்லை.
கிஷன் இப்படித்தான் சொன்னாரு. அப்ப அந்த ட்ரக் டிரைவரோட முகம் அப்படியே நீளமா மாறிடுச்சு. அவனுடைய கண்கள் வெண்ணிறமா மாறிடுச்சு. திடீர்னு அந்த ட்ரக் தானாவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே கிஷன் அப்புறம் ரேஷ்மிய அந்த ட்ரக் இடிச்சு தள்ளிட்டு அங்கேருந்து திடீர்னு மறைஞ்சிடுச்சு. அந்த ஆளு அவங்க ரெண்டு பேரோடைய பிணத்தையும் பார்த்துட்டு கருப்பு புகையா மாறி அந்த இடத்த விட்டு பறந்துட்டான்.
மறுநாள் அவங்க ரெண்டு பேரோட பிணத்தை சுத்தி ஜனங்க கூட்டமா நின்றுட்டு இருந்தாங்க. இன்ஸ்பெக்டர் விஜய், கான்ஸ்டபிள் பஹாதூர் கூட அந்த ரெண்டு பேரோட பிணங்களையும் பார்த்து விசாரணை நடத்திட்டு இருந்தாரு.
பகதூர், எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேர் பாடியும் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ரெண்டு பேர் மேலே ட்ரக் ஏறி இருக்கு. ஆனால் விசித்திரமான விஷயம் என்னன்னா, இங்கே வேற எங்கேயும் ட்ரக் டயருக்கான அடையாளமே இல்லையே.
ஒரு வேளை இப்படி இருக்குமோ சார், இவங்கள வேற எங்கேயாவது வச்சு ட்ரக்கில் ஏற்றிருப்பாங்களோ? அப்புறம் அந்த டிரைவர் பயந்து போயிருக்கிறதுனால இவங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து போட்டிருப்பானோ?
எப்போவாவது கொஞ்சமாவது உன்னோட மூளையை பயன்படுத்த முட்டாள். இங்கே பின்னாடி நிற்குதே அந்த பைக் உன் கண்ணுக்கு தெரியலையா? அப்புறம் பைக்கோட டயர் அடையாளங்கள் உனக்கு தெரியலையா? இங்கே இருக்கிற பைக்கை பார்த்தாலே தெளிவாக தெரியுது, இவங்க ரெண்டு பேரும் பைக்கில் தான் இங்கே வந்திருக்காங்க. அப்புறம் அவங்க எப்படி இந்த இடத்துல படுத்துட்டு இருக்காங்களோ, இவ்வளோ தூரத்துக்கு அவங்கள தான் வந்திருக்கணும்.
அதெல்லாம் சரிதான் சார். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிற விஷயத்த நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? நமக்கு இவங்க கிட்ட எந்த ஒரு ஐடி கார்டும் கிடைக்கல, அப்புறம் எந்த ஒரு ஃபோனுமே கிடைக்கலையே.
அப்படின்னா இவங்களோட பைக் நம்பரை வச்சு தான் இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
அப்பதான் அந்த கூட்டத்துல இருந்த ஒரு ஆளு இன்ஸ்பெக்டர் விஜய் கிட்ட என்ன சொன்னார்னா,
எனக்கு இந்த ஆளை பற்றி தெரியும் சார். இவர் ஷம்பு அங்கிளோட அண்ணன் பையன் கிஷன். ஷம்பு அங்கிளா? அது யாரு? இங்கே பக்கத்தில் தான் இருக்காரு. அவர் ஒரு டிரான்ஸ்போர்ட்டர், டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்காரு. தகவல் கொடுத்ததுக்கு உனக்கு ரொம்ப thanks.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் விஜய் கான்ஸ்டபிளை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இவங்க ரெண்டு பேர் பாடிஸையும் போஸ்ட்மார்ட்டம்காக அனுப்பி வைங்க. அப்புறம் என் கூட வாங்க.
எங்கே போகணும் சார்?
ஷம்பு அங்கிளோட ஷம்பு டிரான்ஸ்போர்ட்டுக்கு போகணும். அவர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லணும், அவரோட அண்ணன் பையன் இந்த உலகத்தில் இல்லைன்ற விஷயம்.
இன்ஸ்பெக்டர் விஜயும் கான்ஸ்டபிள் பஹாதூரும் ஷம்பு டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. இன்ஸ்பெக்டர் விஜய் ஒரு வயசான ஆளுக்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அவர் அங்க நின்று ரெண்டு இளைஞர்களோட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாரு.
நான் இந்த டிரான்ஸ்போர்ட்டோட முதலாளி டிரான்ஸ்போர்ட்டர் ஷம்புவை பார்த்தே ஆகணும். சொல்லுங்க. என்னோட பேரு தான் ஷம்பு. இந்த விஷயத்த சொல்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் இந்த விஷயத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி ஆகணும். எங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்கள் அண்ணன் பையன் கிஷனோட உடம்பு இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் கிடச்சிது. அப்புறம் கூடவே அங்கே ஒரு பொண்ணோட உடம்பும் கிடச்சிது. எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க உங்களோட அண்ணன் பையனோட மனைவியாக இருப்பாங்க.
இன்ஸ்பெக்டர் விஜய் சொன்னதை கேட்டதும் ஷம்பு நம்பிக்கையே இல்லாத பார்வையோட இன்ஸ்பெக்டர் விஜய பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் ஒரு இளைஞன் இன்ஸ்பெக்டரை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் கண்டிப்பாக ஏதோ தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க இன்ஸ்பெக்டர் சார். நீங்கள் யாரு? இது என்னோட சின்ன பையன் அஜு.
இப்படி சொல்லிட்டு ஷம்பு அவருக்கு பக்கத்துல இருந்த ஒருத்தரை பார்த்து சைகை காட்டி என்ன சொன்னாருன்னா,
அப்புறம் இது என்னோட பெரிய பையன் தரோகா.
தரோகாவா? அப்படின்னா இவர் போலீஸில் இருக்காரா?
என்ன சார் நீங்கள் இவரை பார்த்தா போலீஸ் மாதிரியா இருக்கு? அவரோட முகத்தை பாருங்க, இங்கேருந்து பார்த்தாலே அவர் பொறுக்கி மாதிரி தெரிகிறாரு.
அட இல்லை சார், அது என்னன்னா அவன் கொஞ்சம் கோவக்காரனான பையன். அதனால பயந்து ஜனங்க எல்லாரும் இவனை தரோகான்னு கூப்பிடுவாங்க.
ஷம்பு சொன்னதை கேட்டுட்டு கான்ஸ்டபிள் பஹாதூர் விஜயோட காதுல சிரிச்சுக்கிட்டே ஏதோ மெல்லமா சொன்னாரு.
சார் இவர் பொய் சொல்கிறாரு. இவனோட உயரத்தை பாருங்க, நாலு அடிக்கும் கம்மியாக தான் இருக்கான். ஜனங்க எல்லாரும் அவனை கிண்டல் பண்ண தான் தரோக்கான கூப்பிடுறாங்க.
தேவையில்லாமல் உளறதை நிறுத்து பகதூர். நீங்கள் மூணு பேரும் பாடி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்து அடையாளம் காட்டிட்டு போங்க.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் விஜய் அந்த இடத்த விட்டு புறப்பட்டாரு.
அப்பா, உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு தெரியல அஜு, என்னால் இப்போவும் அதை நம்பவே முடியலை. நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கழித்து அடையாளம் காட்டுறதுக்காக அங்கே போயிட்டு வாங்க.
அப்படின்னா நீங்கள் எங்கள் கூட அங்கே வரப்போகிறது இல்லையா?
இல்லை, இந்த வயசில் எனக்கு அவ்வளோ தைரியம்லாம் கிடையாது.
இப்படி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஷம்பு போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அஜுவும் தரோகாவும் அவங்க பைக்கை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. ஆனா அவங்க பைக் அந்த ரோட்ல போன போது திடீர்னு அந்த பகல் ஒரு இரவா அங்க மாறிடுச்சு.
இது என்ன துரோகாண்ண, திடீர்னு எப்படி இப்படி இருட்டாச்சு?
தெரியலையா அஜு, கண்டிப்பாக ஏதோ பிரச்சனை. வண்டியை திருப்பி வீட்டுக்கு போகலாம்.
அப்பதான் ஒரு புயல் காத்து ரொம்ப வேகத்தோட ஆளே இல்லாத ஒரு இடத்துக்கு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு போச்சு.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் தரோகா?
தரோகா அந்த இடத்த சுத்தி முத்தி ரொம்ப உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய பார்வை ஒரு மூடப்பட்ட டிரான்ஸ்போர்ட் மேல பட்டுச்சு.
இது மகாவீரோட டிரான்ஸ்போர்ட் ஆச்சு அஜு.
என்ன, மகாவீரோட டிரான்ஸ்போர்ட்டா? இது எப்படி நடக்க முடியும்?
அப்பதான் அந்த இருட்டுல அஜு அப்புறம் தரோகாவை சுத்தி ஒரு கருப்பு புகை சுத்திக்கிட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த கருப்பு புகை ஒரு ஆளோட உருவத்துக்கு மாறிடுச்சு. அந்த ஆளை பார்த்த உடனே அஜு தரோகாவோட கண்கள் ரொம்ப பயத்துல அப்படியே உறைஞ்சு போய் பார்க்க ஆரம்பிச்சுது.
இது இது எப்படி நடக்க முடியும்? நீ நீ தான் இறந்து போயிட்டல்ல? ஆ, நீ சரியா சொன்ன, நான் இறந்து போயிட்டேன். ஆனா என்னை கொன்னது வேற யாரும் இல்லை, அதுக்கு பதிலாக நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் உங்களோட அப்பாவும் தான். நீங்க ரெண்டு பேரும் என்ன மகாவீர் அங்கிள்னு கூப்பிட்டு கூப்பிட்டு ரொம்ப களைச்சு போயிட்டீங்க. ஆனா உங்களுக்கு இருந்த பணத்தோட பேராசையால ஒரு அமாவாசை ராத்திரி என்னோட டிரான்ஸ்போர்ட்ல வச்சு என்னோட உயிரையே எடுத்துட்டீங்க.
எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களை இங்கேருந்து போக விடுங்க மகாவீர் அங்கிள்.
இந்த ராத்திரியை பார்த்தா உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? அந்த ராத்திரியும் இப்படிதான் இருந்துச்சு. நீங்க அப்பா பசங்க மூணு பேரும் சேர்ந்து என்னை சுட்டு நீங்க கொலை பண்ணிட்டீங்க.
ஏன்னா உன்னோட அப்பாவுக்கு என்னை விட ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட்டர் ஆகணும்னு ஆசை இருந்துச்சு. இன்னைக்கு என்னோட ட்ரக்கு உங்கள் ரெண்டு பேரோட சடலத்தையும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி உங்கள் அப்பா கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகுது.
இப்படி சொல்லிட்டு மகாவீரோட முகம் அப்படியே நீளமா மாறி போயிடுச்சு. அப்புறம் அவருடைய கருவிழிகள் அப்படியே வெள்ளையா மாறிடுச்சு. சில நொடிகள்ல அந்த இலாக்கா மொத்தமும் பயங்கரமான நாய்கள் குரைக்கிற சத்தத்தால எதிரொலிச்சுது. திடீர்னு அஜு அப்புறம் தரோகாவோட கண்கள் வெடிச்சிருச்சு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரோட உடம்புல இருந்து ரொம்ப மோசமா ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சது. அதாவது யாரோ ஒருத்தர் துப்பாக்கி சூட்டால அவங்க உடம்ப சல்லடையாக்குன மாதிரி இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேதனையான கதறலோட இறந்த நிலையில தரையில போய் விழுந்தாங்க. அவங்க கீழே விழுந்ததும் அங்க மகாவீர் மறுபடியும் கருப்பு புகையா மாறி போய் அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டாரு. சாயந்தரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் விஜய் அப்புறம் கான்ஸ்டபிள் இந்த கேஸை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
காலையிலேருந்து இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு ஷம்பு. அவங்க அண்ணன் பையனோட பாடி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக ஷம்பு சார் இன்னும் இங்கே வரவே இல்லை.
அவங்கெல்லாம் என்ன சொந்தக்காரங்கன்னே தெரியல சார். அவங்களோட அண்ணன் பையன் இறந்து போயிட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறமும் எதுவுமே பண்ணலையே.
அப்போதான் டேபிள்ல வச்சிருந்த மொபைல் ஃபோன் பெல் அடிக்க ஆரம்பிச்சது. இன்ஸ்பெக்டர் விஜய் உடனே அந்த ஃபோனை எடுத்தாரு.
ஹலோ, நான் இன்ஸ்பெக்டர் விஜய் பேசிகிட்டு இருக்கேன்.
ஃபோன்ல ஒரு டாக்டரோட குரல் கேட்டுச்சு.
நான் டாக்டர் பேசுகிறேன் இன்ஸ்பெக்டர் சார். உங்களுக்காக ஒரு விசித்திரமான நியூஸ் இருக்குது. என்ன நியூஸ்? நாங்கள் கிஷனையும் அப்புறம் அவரோட மனைவியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ரெண்டு பேரோட சடலமும் எங்கள் கண்ணு முன்னாடியே ஹாஸ்பிட்டல்லேருந்து காணாமல் போச்சு. நீங்கள் என்ன உளறிட்டு இருக்கீங்க டாக்டர் சார்? அந்த மாதிரியெல்லாம் எப்படி நடக்க முடியும்? அதுதான் எனக்கும் புரியவே மாட்டேங்குது. இப்படி ஒரு சம்பவம் எப்படி நடக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பே கிடையாதே. அதனால தான் நான் உடனே உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன்.
இப்படி சொன்னதுமே ஃபோன் கட் ஆயிடுச்சு.
என்னாச்சு சார்?
டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேரோட சடலமும் அங்கேருந்து காணாமல் போச்சான்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்? அது எப்படி நடக்க முடியும்?
கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது கான்ஸ்டபிள். எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம் இப்போ ஷம்பு டிரான்ஸ்போர்ட்டர்கிட்ட நம்ம விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சாகணும். என் கூட வாங்க.
இன்ஸ்பெக்டர் விஜய் கான்ஸ்டபிளோட நேரா ஷம்பு டிரான்ஸ்போர்ட்டுக்கு போனாரு. இன்ஸ்பெக்டரையும் கான்ஸ்டபிளையும் பார்த்துட்டு ஷம்பு ரொம்பவே அதிர்ச்சியோட என்ன சொன்னாருன்னா,
என்னாச்சு இன்ஸ்பெக்டர்? இப்போ என்ன கெட்ட நியூஸ் கொண்டு வந்திருக்கீங்க? நாங்கள் உங்களை பாடி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக வர சொன்னோம்ல, நீங்கள் எதுக்காக வரவே இல்லை? நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க? நான் என்னோட ரெண்டு பசங்களையும் எப்போவோ அதுக்காக அனுப்பி வச்சுட்டேனே. என்ன அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்து சேரலையா? இல்லையே, நாங்கள் காலையிலேருந்து அங்கே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஸ்டேஷனுக்கு யாருமே வந்து சேரலையே. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு விசித்திரமான நியூஸும் வந்திருக்கு.
அது என்ன நியூஸ்? கிஷன் அப்புறம் அவரோட மனைவியோட சடலங்கள் திடீர்னு டாக்டரோட கண்ணு முன்னாடியே மறைஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர் விஜய் சொன்னதை கேட்டதும் ஷம்பு டிரான்ஸ்போர்ட்டர் ரொம்பவே மோசமா அதிர்ச்சியானாரு.
நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் எப்படி நடக்க முடியும்? இதைத்தான் நானும் உங்ககிட்ட கேட்கறதுக்காக வந்திருக்கேன். இப்படியெல்லாம் எப்படி நடக்க முடியும்?
இன்ஸ்பெக்டர் விஜய் இவ்வளவுதான் சொன்னாரு. அப்பதான் அந்த பக்கம் வேகமா வந்த ஒரு ட்ரக் ஷம்பு டிரான்ஸ்போர்ட் கிட்ட நேரா வந்து நின்னுடுச்சு. இன்ஸ்பெக்டர் விஜய் அந்த ட்ரக்கோட டிரைவிங் சீட்டை பார்த்த அந்த சமயத்துல அவருடைய கண்கள் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுச்சு. அவர் பார்த்தபோது அந்த டிரைவிங் சீட்ல யாருமே கிடையாது.
என்னாச்சு சார், உங்கள் கண்களில் இவ்வளோ பயம் தெரியுதே?
கான்ஸ்டபிள், டிரைவர் சீட்டில் யாருமே தெரியவே இல்லையே. அப்படின்னா இந்த ட்ரக்கை யார் ஓட்டிட்டு வந்தாங்க?
ட்ரக்கை பார்த்துட்டு ஷம்பு ரொம்ப மோசமா நடு நடுங்க ஆரம்பிச்சாரு.
கான்ஸ்டபிள், இந்த ட்ரக்கோட டோரை ஓப்பன் பண்ணுங்க.
கான்ஸ்டபிள் பின்னாடி இருந்து அந்த ட்ரக்கை திறந்த போது உள்ளே இருக்கிற காட்சியை பார்த்துட்டு அவரு ரொம்பவே அதிர்ச்சி ஆனாரு. அந்த ட்ரக்குக்குள்ள நாலு பிணங்கள் ரொம்ப மோசமான நிலையில இருந்தது. அந்த பிணங்களை பார்த்துட்டு ஷம்பு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாரு.
அட, இந்த மற்ற ரெண்டு சடலங்கள் உங்களோட ரெண்டு பசங்களோடதாச்சே. அப்புறம் மற்ற ரெண்டு சடலங்கள் அது அவங்களே தான். இவங்களுக்கு தான் காலையில் ஆக்சிடென்ட் ஆச்சு. நான் இவங்க ரெண்டு பேர் சடலத்தை தான் போஸ்ட்மார்ட்டம் ஹவுஸில் வச்சுட்டு வந்தேன். அப்புறம் டாக்டரோட கண்ணுக்கு முன்னாடியே இந்த ரெண்டு சடலங்களும் காணாமல் போச்சு. இது எப்படி இந்த ட்ரக்குக்குள்ளே வந்துச்சு? அப்புறம் உங்களோட பசங்களை யார் கொன்னது? இங்கே அப்படி என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு?
இன்ஸ்பெக்டர் விஜய் இவ்வளவுதான் சொன்னாரு. அப்பதான் மறுபடியும் அதே கருப்பு புகை அவங்க எல்லாரையும் சுத்திக்கிட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த கருப்பு புகை மகாவீரா அப்ப மாறுச்சு. மகாவீரை பார்த்துட்டு ஷம்பு ரொம்பவே நடுநடுங்க ஆரம்பிச்சாரு. தனக்கு முன்னாடி இந்த காட்சியை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் விஜய் அப்புறம் கான்ஸ்டபிளும் உள்ளுக்குள்ள ரொம்பவே நடுநடுங்குனாங்க.
என்னை பார்த்துட்டு எதுக்கு நடுங்குற ஷம்பு? அன்னைக்கு ராத்திரி ரொம்ப பலசாலி மாதிரி இருந்தியே. அன்னைக்கு ராத்திரி தானே நீயும் உன்னோட பசங்களும் சேர்ந்து என்னை துப்பாக்கியால சுட்டு கொன்னீங்க. அப்புறம் உன்னோட அண்ணன் பையன் கிஷனும் அவனோட மனைவி ரஷ்மியோட சேர்ந்துக்கிட்டு என்னோட டிரான்ஸ்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த குளத்துல என்னை தூக்கி போட்டுட்டாங்க.
என்னை மன்னிச்சிடு, நான் ரொம்ப பேராசைப்பட்டுட்டேன். எனக்கு உன்னை விட ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட்டர் ஆகணுன்ற ஆசை வந்துடுச்சு. ஆனால் நீ தான் இறந்து போயிட்டல்ல. நீ எப்படி திரும்பி இங்கே வந்த?
என்னைக்கு ராத்திரி நீங்கள் என்னை கொன்னீங்களோ அன்னைக்கு ராத்திரி ஒரு முழு அமாவாசை ராத்திரி. அப்புறம் நீங்கள் ஒரு குளத்துல என்னோட சடலத்தை தூக்கி போட்டீங்க. அந்த குளம் சபிக்கப்பட்டது. அதனால என்னோட ஆத்மா பழி வாங்கறதுக்காக சுத்திக்கிட்டு இருக்கு.
இப்படி சொல்லிட்டு மகாவீரோட முகம் பயங்கரமா மாறிடுச்சு. அப்புறம் திடீர்னு ஷம்புவோட உடம்பு சிதறி வெடிக்க ஆரம்பிச்சது. மகாவீர் ஒரு கருப்பு புகையா மாறி அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டாரு. இது எல்லாமே ரொம்ப சீக்கிரமா நடந்தது. இன்ஸ்பெக்டர் அப்புறம் கான்ஸ்டபிளுக்கு எதையும் யோசிக்கிறதுக்கோ புரிஞ்சுக்கிறதுக்கோ வாய்ப்பே கிடைக்கல.
சார், இதெல்லாம் என்னது சார்?
பாவம், ஒரு நேர்மையான டிரான்ஸ்போர்ட்டர் அவருக்கு நடந்த அநியாயத்துக்கு பழி வாங்குறதுக்காக ஒரு பேய் டிரான்ஸ்போர்ட்டராக மாறி இவங்க எல்லாரையும் அழிச்சிருக்காரு.
ஆனால் சார், நம்ம ரிப்போர்ட்டில் அப்படி என்ன எழுதுறது?
இவங்க அஞ்சு பேரையும் ஒரு ட்ரக்கு தான் வந்து ஏற்றி கொன்னுடுச்சுன்னு எழுதி முடிச்சிடலாம்.
அப்புறம் இன்ஸ்பெக்டர் விஜய் அதையே தான் செஞ்சாரு. அப்புறம் அந்த ஃபைலை மூடிட்டாங்க. அப்புறம் இன்னைக்கும் இன்ஸ்பெக்டர் விஜய் அந்த சம்பவத்தை மறக்கவே இல்லை.